கடகம் ராசி கடகம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்டயோக மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் 2025 மார்ச் மாதம் 5ஆம் தேதி முதல் சுக்கிரன் மீனம் ராசியில் vakram பெறுவதோடு நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. முன்னதாகவே ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சாயா கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய உடல் மனோகாரகரான சந்திரனின் பார்வையில் நட்புக்கிரகமாகவும் சமக்கிரகமாகவும் இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தில் இதுவரையில் உச்ச நிலையிலிருந்து தற்போது வக்ரநிலைக்கு திரும்பியுள்ளார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் வக்ர நிலையிலும் ராகு பின்னோக்கி தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயிலும் மார்ச் மாதம் 9ஆம் தேதி முதல் புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் வக்ர நிலையிலும் பயணிக்க இருக்கிறார்கள். இந்த சுக்கிரன் ராகு புதன் போன்ற மூன்று கிரக நிலைகள் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றக்கூடிய இந்த நேரம் என்பது உங்களுக்கு நிச்சயமாகவே நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சுக்கிரனும் புதனும் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகர்வது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ஏனெனில் ஜோதிட சாஸ்திரத்தில் விதிவிலக்காக சுக்கிரனுக்கும் புதனுக்கும் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் என்பது நல்லபல அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. எனவே வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தையும் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பலமுள்ளதாக மாற்றுகிறார்கள். இதுவரையில் உச்சம் பெற்றிருந்த சுக்கிரன் தற்போது வக்ர நிலைக்கு திரும்புகிறார். ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை நோக்கி சுக்கிரனும் புதன் 9ஆம் தேதி முதல் வக்ரகதியில் ராசிக்கு 8ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்பது மட்டுமல்லாமல் ராகுவும் 8ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சர்ப்ப கிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் அற்புதமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் கேதுவையும் பார்த்து 3ஆம் இடத்தையும் கேதுவையும் புனிதப்படுத்தி வலுவுள்ளதாக மாற்றுகிறார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது பின்னோக்கி நகர்ந்து கடகம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் வெற்றி பாதையில் பயணிப்பதற்கான நல்லபல நிகழ்வுகளை மிகச் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள்.
இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரனும் வக்ர நிலையில் பின்னோக்கி நகர்கிறார். புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் பின்னோக்கி நகர்வதும் ராகு புதன் சுக்கிரன் போன்ற மூன்று கிரக நிலைகளின் இப்படிப்பட்ட அருமையான சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை சந்திக்கக்கூடிய இந்த நேரம் என்பது நிச்சயமாகவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் காரிய தடை தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக உடைத்தெறியப்படுகிறது. எனவே உங்களுக்கு நல்லபல புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட யோக வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார் வக்ரகதியில் இருக்கக்கூடிய சுக்கிரன். கேது மூன்றில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் துணிச்சல், தைரியம், தெம்பு, உத்வேகம், வீரம், விவேகம் நிறைந்திருக்கும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மற்ற கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மாண்டமான அபரிவிதமான நன்மைகளை கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்பார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் லாபங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைந்துள்ளது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் 29ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் 6 கிரகங்கள், அதாவது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உள்ளிட்ட 6 கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். எனவே உங்களுக்கு அற்புதமான அருமையான முதல்தர நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அருமையான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். என்றாலும் சனி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்பட ஆரம்பித்து விடுவார். எனவே இந்த காலகட்டத்திலிருந்தே உங்களுக்கு சனியால் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமசனியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி விலகுவது மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள், தோஷங்கள் விலகியதற்கான பலன்களை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் முதன்மையான கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு மார்ச் மாதம் 16ஆம் தேதி விலகி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். சூரியன் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைந்து பயணிப்பது நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் vakram நிவர்த்தி பெற்று செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சில நாட்களில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை விட்டு விலகி ஜென்மராசிக்குள் நுழைகிறார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய உடல்காரகரான மனோகாரகரான சந்திரன் பல்வேறு இடங்களில் பயணித்து பலப்படுத்துகிறார். இந்த மாதிரியாக கிரகங்களில் அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்ற இந்த நேரத்தில் அதிரடியான பிரம்மாண்டமான அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரனினுடைய வக்ரநிலை சஞ்சார அமைப்பு கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒன்றாக அமைந்துள்ளது. இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த காரியத்தை கையாண்டாலும் அதை விழிப்புணர்வுடனும் மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை இந்த நேரத்தில் கிரக நிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பதால் கவனக்குறைவுகள் இல்லாமல் பல்வேறு விதங்களான பணிகளை திறம்படவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெறுவதற்கான ஆற்றல்களை அபரிவிதமாக கிரக நிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் அஷ்டமசனியின் பாதிப்புகள் முழுவதுமாக விலகக்கூடிய இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் இதுவரையில் அஷ்டமசனியின் பாதிப்பால் சந்தித்துக் கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கடுமையான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் என அனைத்துமே உடைத்தெறியப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை வலுப்பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படக்கூடிய கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு துரிதமான துல்லியமான பிரம்மாண்டமான அடுக்கடுக்கான பல அதிர்ஷ்ட யோக வெற்றி வாய்ப்புகள் இனிதாக எளிதாக கைகூடுவதற்கான அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் எதிர்பாராத ஒரு சில விரயச் செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த விரய செலவுகளையும் முதலீடுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது என்பதை வக்ர நிலையில் இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் துல்லியமாக உறுதி செய்கிறார். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான உத்தியோகம் ரீதியான பணிகளில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்குகிறது. அஷ்டமஸ்தானத்தை விட்டு சனி விலகுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பல கிரக நிலைகள் பயணித்துக் கொண்டிருப்பது நீங்கள் நினைப்பதை திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு மன அமைதியும் மனநிம்மதியும் மனமகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் எளிதில் கிடைக்கும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருந்தால் உங்களுக்கு புத்துணர்ச்சியும் உற்சாகமும் உத்வேகமும் குறையாமல் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது.
இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய மனதிற்கு பிடித்த புதிய வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், நீங்கள் விரும்பியபடியே உத்தியோகம் ரீதியான நல்ல சூழ்நிலைகள் போன்றவை இனிதாக அமைவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட எண்ணிக்கையில் அதிக அளவிலும் உங்களுடைய வருமானங்களை லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகள் எளிதாக கைகூடும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குரு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருந்தாலும் அவ்வாறான பலன்களை நாங்கள் நிறைவாக பெறவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கும் கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு சனி விலகுவதும் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள் புதன் ராகுவோடு சேர்க்கை பெற்று இருப்பதும் நிச்சயமாகவே உங்களுடைய வர்த்தகம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் அருமையான பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெற முடியும். உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாகவே நீங்கள் சந்திப்பதற்கான நல்ல சூழ்நிலைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறையின் அதிபதியான சுக்கிரன் வக்ர நிலையில் 9இல் பயணிப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கும் உங்களுடைய படைப்புகளுக்கும் மிகப்பெரிய அளவிலான வரவேற்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். கலைத்துறை ரீதியான புதிய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாகவே அதிகபட்ச முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் கடினமான நெருக்கடிகள் விலகும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் எல்லாவிதமான பணிகளையும் சிறப்பாக திறம்பட மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வரும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் நீங்கள் எந்த செயலை மேற்கொண்டாலும் அதில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக செயல்படுவதோடு மட்டுமில்லாமல் அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கடின உழைப்பிற்கு ஏற்ற முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. விவசாயத்திற்கு தேவையான அத்தியாவசியமான வசதிகளுக்கு எந்தவிதமான குறையும் இருக்காது. புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்க முடியும். புதிதாக விளைநிலம், வீட்டுமனை, வீடு, வாகனம், பொன் பொருள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கு மிகச் சிறப்பான அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் இந்த தருணம் கண்டிப்பாக அமைகிறது. பரிகாரம்: சுக்கிரனுக்கு ஏற்ற தினமான வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மனை வழிபடுங்கள்.